சுகர் ஏற்றுமதிக்கு ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி அனுமதி கிடச்சிருக்குது. அது அமெரிக்காவுக்கு மட்டும்தான் இந்த அனுமதி. நாம் அமெரிக்காவுக்கு மட்டும் சுகர் ஏற்றுமதி பண்ணலாம். அதுவும் ஒரு குறிப்பிட்ட குவான்டிட்டி தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதுக்கு வந்து tariff rate quota அப்படின்ற அடிப்படையில் ஏற்றுமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கதா டிஜிஎஃப்டி சொல்லியிருக்காங்க. tariff rate கோட்டான்னா வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட அளவு குவான்டிட்டி, ஒரு குறிப்பிட்ட கமாடிட்டி ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு ஏற்றுமதியோ அல்லது இறக்குமதியோ பண்ணப்படும். அப்படி இறக்குமதி பண்ணும்போது அதுக்கான டேரிஃப் அப்படின்றது மிக மிக குறைவாக இருக்கும். அந்த கோட்டா ரீச் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேரிஃப் வந்து பழைய ரேட்டுக்கு வந்துடும். ஸோ இப்போ இந்தியா பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரத்தி அறநூற்றி ஆறு மெட்ரிக் டன் அளவுக்கு சுகரை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த அனுமதி அளித்ததுக்கு அப்புறம் நாம் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்பீடாவில் நாம் இதுக்கான அனுமதி வாங்கணும். இந்த மாதிரி டேரிஃப் ரேட்டு கோட்டாக்கு கீழே நான் யூஎஸ்ஏக்கு எக்ஸ்போர்ட் பண்ண போகிறேன்னு அனுமதி வாங்கணும். அதுக்கு அடுத்து அந்த அனுமதி கடிதத்தை வச்சுட்டு மும்பையில் இருக்கக்கூடிய additional director general of foreign ட்ரேட்டை போயிட்டு நாம் சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் வாங்கணும். அதுக்கப்புறம் தான் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய கண்டிஷன். அமெரிக்காவில் இதை இறக்குமதி பண்ணுறதுக்கு வந்து டியூட்டி எதுவும் கிடையாது. ஆக்சுவலாக அந்த டேரிஃப் ரேட் கோட்டாவோட நாம்ஸ் எப்படின்னா, இந்த எட்டாயிரத்தி அறநூற்றி ஆறு டன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த பர்டிகுலர் கமாடிட்டிக்கு பழைய ப்ரைஸ் வந்துடும் அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஆனால் நாம் எட்டாயிரத்தி அறநூற்றி ஆறு டன்னுக்கு அப்புறம் ஏற்றுமதி பண்ண முடியாது. ஏன்னா சுகர் ஏற்றுமதிக்கு ஏற்கனவே கட்டுப்பாடு இருக்குது. அதனால் நாம் இந்த குவான்டிட்டி மட்டும்தான் பண்ண முடியும். இதுக்கான டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே தான் இதை ஏற்றுமதி பண்ண முடியும்னா அதுக்கான டேட்டையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இதுக்கான அனுமதி இருக்குது. இந்த மிகப்பெரிய காலகட்டம் அப்படின்றது இதுக்கு தேவையே இல்லை. இதெல்லாம் ஒரு ஒரே மாதத்தில் வந்து எக்ஸ்போர்ட் ஆயிரும். ஏன்னா இது சுகர் எக்ஸ்போர்ட்டில் இது ஒரு மிகச்சிறிய குவான்டிட்டி, யானை பசிக்கு சோளப்பொரி மாதிரி எட்டாயிரம் டன் அப்படின்றது வந்து ஒரு மேட்ரே கிடையாது. ஸோ ஆனால் அதுக்கு ஒரு வருஷ காலங்கிட்ட கொடுத்துருக்காங்க. சரி, இருக்கட்டும். சுகர் ஏற்றுமதி சம்மந்தமாக நிறைய பேர் கேட்டிங்க. அவங்க இந்த பீரியடை வந்து பயன்படுத்திக்கலாம். அமெரிக்காவுக்கு மட்டும் ஏற்றுமதி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இப்போ.